ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் வடவள்ளி பக்கத்தில் Bommanampalayam tanza நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 3 சென்ட் லேண்ட் ஏரியா, 42க்கு 36 சைஸ், 1512 sq.feet. இதில் 2400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. portico பார்த்தோம்னா 19க்கு 19 சைஸ் எடுத்திருக்காங்க. ஹால் 16க்கு 16 சைஸ் ஹால் எடுத்திருக்காங்க. நல்லா அழகான ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஹாலில் இருந்தே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஸ்டெப் போகுது. டிவி யூனிட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 பெட்ரூம் அவைலபிளாக இருக்குது. 16க்கு 16 சைஸ் பெட்ரூம், kitchen 10க்கு 10 சைஸ் வித் அட்டாச்சு பாத்ரூமோட அவைலபிளாக இருக்குது. Ground floorல 2 பெட்ரூம் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம் அப்படின்னுட்டா 2 பெட்ரூம் அவைலபிளாக இருக்குது. 10க்கு 16 சைஸ் ஒரு பெட்ரூம், 16க்கு 16 சைஸ் ஒரு பெட்ரூம். எல்லா பெட்ரூமுக்குமே அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ஸ்டடி ரூம் பார்த்தோம்னா 5க்கு 14 சைஸ் எடுத்திருக்காங்க. எல்லா ரூமுக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பால்கனி ஏரியா பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,35,00,000 சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.